அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ஏகாதசி. ஏகாதசி என்னாலே நமக்கு நம்ம எல்லாம் நினைக்கிறோம், இந்த செய்தியை கேட்ட உடனே எனக்கு இனிப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது சாப்பிடாத விரதம் கிடையாது. ஒரு உணவு சாப்பிடும்போது நமக்கு என்ன ஒரு விதமான ஆனந்தம் கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். சாப்பிடாமலேயே சாப்பிட்ட ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு விரதம் தான் ஏகாதசி. இந்த ஏகாதசி என்பது உணவு உண்ணாமையை மட்டும் குறிப்பது கிடையாது. சாதாரணமான விரதம் தான் உண்ணா நோன்பு என்பது. இந்த உண்ணா நோன்பு என்பது மட்டும் இங்கே பிரச்சனை கிடையாது. என்ன நோன்பு? எண்ணும் நோன்பு. பகவானையே நினைத்து கொண்டிருக்கிற நோன்பு தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை பற்றி வைவர்த்த புராணத்திலே ரொம்ப அற்புதமான கதை சொல்லப்பட்டிருக்கிறது. குபேரனுடைய தேசம் அழகாபுரி. அந்த அழகாபுரியில் இருக்கக்கூடிய குபேரன் சிவபூஜை செய்து கொண்டிருந்தான். அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவ்யமாக அந்த சிவபூஜையை செய்வான். வடக்கு திசைக்கு உரியவன். அழகாபுரி என்பது அவனுடைய பட்டினம். அவன் என்ன பண்ணா, தன்னுடைய பூஜைக்கு மலர்களை எல்லாம் கொண்டு வருவதற்காக ஹேமமாலி என்கிற ஒரு யட்சனை நியமித்தான். இந்த ஹேமமாலியினுடைய மனைவிக்கு சொரூபவதி அப்படின்னுட்டு பேர். அவ சொல்கிற மாதிரியே ரூபவதி தான் அவ. அவளுடைய கண்களுக்கு நிகரான ஒரு அழகான கண்கள் இல்லை என்று சொல்லும்படியான ஒரு அழகான கண்கள் படைத்தவள். இந்த கண்களிலே மயங்கிய பிள்ளை உறங்காவில்லிதாசரைத்தான் என்ன பண்ணாரு ராமானுஜர் மாற்றினார். இதுதான் ஒரு அற்புதமான கண்கள் என்று சொல்லி கொண்டு உன்னுடைய மனைவியின் கண்களையே நேசித்து கொண்டிருக்கிறாயே, அது இன்றைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருக்காது. இன்றைக்கு அழகாக இருக்கக்கூடிய கண்கள் 2 வருடம் கழித்து சுருக்கம் விழும். வயதாக வயதாக அந்த கண்ணின் ஒளி மங்கிவிடும். அப்ப மங்காத ஒளி, அழகான நிரந்தரமான ஒரு அற்புதமான கண்கள் நான் உனக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருவரங்கத்திலே அழைத்து கொண்டு போய் என் அரங்கனை கண்ட கண்கள் அப்படின்னுட்டு இந்த கண்ணை பார் இல்லையா, எவ்வளவு அழகான அந்த கண்கள், அற்புதமான அந்த கண்களை காட்டி அவனை திருத்துகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் அந்த இடத்திலே நிகழ்கிறது. ஆனால் இந்த ஹேமமாலினிக்கு அப்படி திருத்துவார்கள். அதனால் அவன் மனைவியின் கண்களிலே மயங்கி கிடக்கின்றான். வேலைக்காக குபேரனிடம் சென்று அவன் சொல்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஏகாதசி அன்னைக்கு அந்த பூக்களை பறித்து கொண்டு வர வேண்டும். பூக்களை பறித்து கொண்டு வரும் வழியிலே மனைவியினுடைய எண்ணம் வந்துவிட்டது, அவளுடைய கண்களின் எண்ணம் வந்துவிட்டது. உடனே இந்த பூக்களை கொண்டு போய் குபேரனுக்கு பூஜை நேரத்தில் தரணுமே என்கிற உணர்வு இல்லாமல் மனைவியிடம் காதல் கொண்டு நேரம் அங்கே போயிட்டான். அவன் குபேரன் உட்கார்ந்துக்கிட்டு பூஜை நேரமாச்சே, பூக்கள் வரணுமே வரணுமே வரணுமேனு தவிச்சுக்கிட்டு இருக்கிறான். பூஜை முடியல. பூக்கள் வந்தால் தானே முடியும், ஒரு புஷ்பங்கள் தானே முக்கியம் இல்லையா? பகவானே என்ன சொல்கிறான், எனக்கு ஒரு பூ இருந்தால் போதும்னு சொல்கிறான் இல்லையா? பூக்கள் இல்லாமல் பூஜை எப்படி நிறைவடையும்?
ஆகையினாலே அவன் தவித்து கொண்டிருக்கிறான். உடனே இன்னொரு ஆள் அனுப்பி, என்னப்பா போன ஆள் காணோம், என்ன நான் பார்த்துட்டு வான்னு சொன்னவனே அவன் எங்கெங்கேயோ தேடி பார்த்துட்டு ஒருத்தவன் சொல்கிறான், நீ யாரை தேடுறேங்கிறான். நான் ஹேமமாலினை தேடுறேன். அவன் எங்கள் வீட்டில் இல்லை மனைவியோடு இருக்கிறான், நீ அங்கே போய் பாரு என்னவனே. அங்கே பார்த்தவனா அவன் மனைவியை அவன் தாலாட்டி கொண்டு சீராட்டி கொண்டு இருக்கின்றான். அந்த பூக்களெல்லாம் வாடி திண்ணையிலே கிடக்கின்றன. இதை அறிந்த குபேரனுக்கு கடுமையான கோபம் வந்து விடுகிறது. நீ எந்த கடமையை மறந்தது, அதுவும் தெய்வ கடமையை மறந்த குற்றம் உனக்கு வந்து விடுகிறது. என்னுடைய பூஜையை நீ கெடுத்து விட்டாய். ஆகையினாலே நீ உன்னுடைய மனைவியே பெரிது, அவளுடைய அழகே பெரிது என்று நினைத்து கொண்டிருந்ததாலே நீ ஒரு சொரூபம் இழந்தவனாக, ரூபம் இழந்தவனாக, வெண்குஷ்டம் அடைந்தவனாக நீ கீழே விழக்கடவாய் என்று சாபம் கொடுத்தவனே அவன் அழகெல்லாம் இழந்து போய் அந்த யட்சன் கீழே விழுகின்றான். அப்பொழுதுதான் அவனுக்கு தான் எத்தனை பெரிய தவறு செய்துவிட்டோம், தெய்வ குற்றம் செய்து விட்டோமே என்று அவன் நினைக்கின்றான். அப்படியே இருக்கும் பொழுது பலவிதமான நதிகள், மலைகள் இதெல்லாம் நிலவலகத்திலே இருப்பதை பார்த்து கொண்டே இமயமலைக்கு வருகின்றான். அங்கே தேஜோமயமாக ஒரு முனிவரை பார்க்கின்றான். அந்த முனிவர் தான் மார்க்கண்டேய மகரிஷி. அவரை பார்த்தவனே தன்னுடைய கதையை அவரிடத்திலே சொல்லி கதறி அழ வேண்டும் என்று நினைக்கின்றான் ஹேமமாலினி. நேரா அவருடைய காலில் விழுந்து தன்னுடைய கதையை சொல்லி அழுகின்றான். நீ எப்பொழுது உன்னுடைய உண்மை நிலையை சொல்லி, ஒரு விஷயம் பார்த்துக்குங்க, பகவானிடத்திலே நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறத போட்டு உடச்சிடணும். அவனிடத்திலே எதையும் மறைக்கக்கூடாது. அவன் எல்லா விதத்திலும் சாட்சியாக இருக்கின்றான். ஆகையினாலே அவனிடத்திலே அதை சொல்லி நாம் கதறி அழுதால்தான் அதற்கு பிராயச்சித்தம், விமோசனம் என்பது கிடைக்கும். அப்படி சொல்லி அழுதவொடனே அந்த முனிவர் சொல்றார், நீ உண்மையை சொன்னாய், ஆகையினாலே உனக்கு ஒரு நன்மையை செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி வருகின்ற தட்சிணாயனம் அந்த ஆடி மாதத்தினுடைய முதல் ஏகாதசியினுடைய மகிமையை சொல்லி அந்த ஏகாதசி விரதத்தை முறையாக இருந்து அந்த எம்பெருமானை நினைத்து கொண்டு நீ கடைபிடித்தால் உனக்கு இழந்தது கிடைக்கும், நீ மறுபடியும் உன்னுடைய வடிவத்தை அடைவாய் என்று ஆசீர்வதித்து அந்த முனிவர் ஆலோசனை சொல்கின்றார். ஆலோசனை என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி ஆலோசனை சொன்னவுடனே நமக்கு ஒரு நல்ல கதி கிடைத்தது, நல்ல வழி கிடைத்தது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு அவன் அந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்கின்றான். துவாதசி பாரணை பண்ணுகின்றான், முனிவர்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்கின்றான். காட்டிலே என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுக்குறான். அதை எடுத்து கொடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பலனாக அவன் இழந்த வடிவம், இந்த யட்சணனா ரொம்ப அற்புதமான வடிவத்தோடு இருப்பார்கள், அந்த வடிவம் கிடைக்கிறது. தன்னுடைய உலகத்துக்கு அவன் மறுபடியும் சென்று தன்னுடைய மனைவியுடன் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து முறையான வாழ்க்கையை வாழுகின்றான் என்று வைவர்த்த புராணத்திலே இந்த ஏகாதசியினுடைய மகிமை சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் அப்படிப்பட்ட விரதத்தை இருக்க வேண்டும். அன்றைக்கு ஒரு அருமையான பாசுரம் பெரிய திருமொழியிலே திரு அட்டய புரகரம் என்கிற ஒரு திருத்தலத்தை பற்றிய பாசுரம் திருமங்கையாழ்வானுடைய பாசுரம். இது பிரேம பாவத்திலே பாடிய பாசுரம். திரிபுரம் மூன்று எரித்தானும் தானும் மற்றை மலர்மிசை மேல் அயனும் வியப்ப முரிதிரை மாகடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியன கேசர வாழ் எயிற்றோடு ஹிரணியனாகம் இரண்டு கூறா அறிவுருவாம் இவர் யார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. நான் அட்டைய புயகரத்தான் என்று சொன்னார் இல்லையா? அறிவுருவம் நரசிம்ம உருவத்தில் இருக்கிறார். யாரு? எரியன கேசர், அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கக்கூடிய மயிரோடு அந்த வாள் எயிற்றோடு அந்த கூர்மையான அந்த நகங்கள் அந்த பற்கள் இவையோடு வந்து திண்மையான ஹிரணியனுடைய ஆகம் உடம்ப ரெண்டு கூற கிழித்து போட்டுவிட்டு வந்து நிற்கிறாரே, அந்த நரசிம்மமூர்த்தியாக காட்சி தருகின்ற இவர் யார் என்று கேட்டேன். நான் அட்டயபுரகரத்தான், அட்டபுயகரத்தான், அட்டபுயகரத்தான் என்று சொன்னார். அட்டபுயகரம் என்று சொன்னால் அட்டபுயம்னா 8 விதமான தோள்கள், 8 கைகள், 8 கைகள். கரம் என்றால் கிரகம். இந்த கரங்களோடு இருக்கக்கூடிய அந்த ஊர்தான் அட்டபுயகரம் என்பது. அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் அப்படின்னு சொல்றார். அவன் யாருங்கிறது தெரிகிறது. திரிபுரம், இந்த திரிபுராந்தகர்கள் என்று சொல்லக்கூடிய 3 அசுரர்களை எல்லாம் அழித்த அந்த சிவனும், மலர்மிசை மேல எனும் தாமரை மேல் மலர்ந்திருக்கின்ற அந்த மேலே உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த பிரம்மனும் இந்த காட்சியை கண்டு வியந்து நிற்கிறார்களாம். முறிதிரை மாகடல் போல் முழங்கி, ஒரு கடல் அலை எப்படி முழங்குமோ அதை போல ஸ்தோத்திரம் செய்து அந்த கோஷம் விண்ணதிர தேவர்களெல்லாம் சூழ்ந்து நிற்கிறாராம், முறையாக வணங்குகின்றார்களாம். அப்படிப்பட்ட நரசிம்மமூர்த்தி அந்த இரணியனை கிழித்து போட்டுவிட்டு வந்து என் முன்னே நின்றார். நான் தான் கேட்டேன், நீங்க யாருன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அட்டபுயகரத்தேன் என்றாரே. அப்படிப்பட்ட அந்த நரசிம்மமூர்த்தியை நாளைய ஏகாதசி நாளன்று வணங்குங்கள். நரசிம்மமூர்த்தி நல்லனையெல்லாம் தருவார்.